எங்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுக்கலன்னா டோக்கன் வேண்டாம்.
அரசாங்கத்தில் வந்து கஜானால பணம் இல்லைன்னு சொல்கிறாங்க, அதனால கொடுக்கல.
எங்களுக்கு ஒரு நல்லது செய்யுங்க. 1000 ரூபாய் பணத்தை கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா இந்த அரிசி பருப்பு எங்களுக்கு எதுவும் தேவையில்லை.
ஓட்டு போட்ட உடனே ஒரு பதில் வருது, ஓட்டு போட்ட இல்லாத போது ஒரு பதில் வருது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்க ஆட்சியில எங்களுக்கு என்ன நடந்திருக்கு? உங்க ஆட்சி வந்து எங்களுக்கு என்ன நடந்திருக்கு அதை சொல்லுங்க. எங்க ஊர்ல ரொம்ப கஷ்டம். வெளில வந்து தண்ணி வந்து நாங்க நம்ம கஷ்டத்துல நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கோம். எனக்கு பிள்ளை கிடையாது, ரெண்டும் பொம்பளை பிள்ளை தான். நான் வந்து ஆட்சியை பத்தி பேசுறேன்னு வருத்தப்படக்கூடாது. ஆட்சியில வந்து இந்த ஆட்சி வந்து எங்களுக்கு என்ன நடக்குது? எதுவுமே நடக்கல. ஓடு வாங்குறது மட்டும் கரெக்டா வர்றீங்க, மக்கள் செய்யுங்க செய்யுங்கிறீங்க. என்ன செய்திருக்கீங்க? நான் கலைஞர் ஆட்சி வந்திருக்குன்னு எதுவும் பேசுறது விரும்பல. ஏன்னா ஆட்சி பத்தி பேசுனா வந்து அது வந்து நிறைய நிறைய சொல்லலாம். வெள்ளம் வந்து எல்லாம் வெள்ளத்துல நாங்க மிதங்கி இருக்கிறோம். யாராச்சும் வந்து இல்ல பிரசிடண்ட் வந்து பார்த்திருக்காரா, இல்ல ஊராட்சி ஒன்றியம் வந்து பார்த்திருக்காரா, இல்ல நீங்க யாராச்சும் அறிவிச்சிருக்கீங்களா? எதுவுமே இல்ல. நீங்க வந்து என்ன செய்றீங்கன்னா உங்களோட சுயநலத்துக்கு பாடுபடுறீங்க. நாங்க மக்கள் என்ன ஆகுறது? எங்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுக்கலன்னா டோக்கன் வேண்டாம். டோக்கன் கொடுத்தா நாங்க திருப்பி கொடுத்துருவோம். அந்த அரிசியும் அந்த ஜீனியும் வாங்கி நாங்க என்ன செய்யறது? பொங்கல் பொங்குறதா? அதை பொங்கல் பொங்கி நாங்க என்னங்க அதை செய்யறது? தட்டுல போட்டு வச்சு நக்குறதா? நேரில் வாங்க பேசுங்க. உங்களுக்கு ஒன்றியா இருக்குல்ல, ஒன்றியத்துல என்ன அறிவிச்சிருக்கீங்க? உங்க பிரசிடண்ட் என்ன செய்திருக்காரு? உங்க ஒன்றியம் என்ன செய்திருக்காரு? உங்க ஆட்சியில எங்களுக்கு என்ன நடந்திருக்கு? உங்க ஆட்சி வந்து எங்களுக்கு என்ன நடந்திருக்கு அதை சொல்லுங்க.
அரசாங்கத்தில் வந்து கஜானால பணம் இல்லைன்னு சொல்கிறாங்க, அதனால கொடுக்கல. எங்களை மாதிரி ஏழை விவசாயிகளுக்கு கொடுத்து உதவுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், நான் விவசாயத்தை நம்பியிருக்கேன். இந்த வட்டம் எங்களுக்கு கடலையோ கம்போ விளையலை, சோளம் விளையலை. மழை அதிகம் காரணமாக என்னாச்சுன்னா தண்ணியில் போயிடுச்சு. இந்த pongal parisu தமிழர் திருநாளில் அவங்க கொடுத்து உதவினாங்கன்னா எங்களுக்கு கரும்பு வாங்கவும் பொங்கலுக்கு வெல்லம் வாங்கவும் பச்சரிசி வாங்கவும் சௌகரியமாக இருக்கும்னு நான் அதை கருதுகிறேன்.
1 கிலோ அரிசி 1 கிலோ பருப்பு கொடுக்கறதுனால நாங்கள் வாழ்ந்துட முடியுமா? எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு ஒரு நல்லது செய்யுங்க. 1000 ரூபாய் பணத்தை கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா இந்த அரிசி பருப்பு எங்களுக்கு எதுவும் தேவையில்லை. அவ்வளோ சிரமம் அவருக்கு. 2 பிள்ளைய வச்சுக்கிட்டு சோறு போட மாட்டேங்கிறானு 2 பேரும் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துக்கிறோம், வயசானவரை கையில் வச்சுக்கிட்டு. ஏன்னா நீங்களாம் பார்த்து கவர்மெண்ட்ல நல்லது செஞ்சாதான், இல்லைன்னா எங்களுக்கு பொழப்புக்கே வேலை கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலையில உட்காந்துருக்கோம்.
முக்கியமாக வந்து பொங்கல் வந்து திருநாளை நல்லபடியாக நம்ம பொங்கல் வச்சு சமைச்சு சாப்பிட்றது அது எல்லாத்துக்குமே ஒரு வழக்கமான ஒன்று. அது வந்து அந்த பொங்கல் வைக்கக்கூடிய சூழ்நிலையோட மக்களுக்கு வந்து வறுமை கோட்டு கீழே உள்ள மக்களுக்கு வந்து அந்த சூழ்நிலை இல்லைன்ற போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எங்கள் மாதிரி வந்து ஒரு கம்பெனிலேயோ எதையோ வேலை பார்க்குறவங்க கூட இந்த பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடிடுவோம். ஆனால் வயசானவங்க, அந்த பாமர மக்கள், அடித்தட்டு மக்கள், இந்த மக்கள்லாம் வந்து அந்த பொங்கலுக்கு வந்து போனஸாக கொடுக்குற அந்த ஒரு 1000மோ 2000மோ கொடுக்குற தொகையை வச்சு தான் அவங்க பொங்கல் கொண்டாடுவாங்க. அதுவே வந்து இல்லைன்ற போது மக்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாயிருவாங்க. அதிக விவசாயம் உள்ளவங்க கூட ஒரு பொங்கல் வந்து கரும்போ அது இதுன்னு வச்சு சிறப்பாக கொண்டாடிடுவாங்க. அதில் கூலி வேலை செய்கிற மக்கள் வந்து எப்படி கொண்டாடுவாங்க? அதனால் ஐயா முதலமைச்சர் ஐயா கிட்ட கேட்டுக்கிறோம், தயவுசெய்து இந்த பொங்கல் உதவித்தொகையை தயவுசெய்து கொடுங்க.
1000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க போது கரும்பு அரிசி கொடுத்தாங்க போல, அதுமாதிரி கொடுக்காது தானே. அது ஒரு கிலோ அரிசியும் தேவையில்ல, எங்களுக்கு கரும்பு தேவையில்ல. ஒரு கிலோ அரிசி எதுக்கு, அந்த கரும்பு எதுக்கு எங்களுக்கு? அது வெறும் அரிசி தான். ஒரு ஏலக்காய் இல்லை, ஒரு மிந்து பருப்பு இல்லை, ஒரு திராட்சை இல்லை, எதுக்கு ஒரு அரிசியா ஒரு ஜீனியா? அது எல்லாமே கட் பண்ணிட்டேன். ஒரு குடும்பத்தை எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்குறோம் மழை தண்ணியில.
இந்த 1000 ரூபா இல்லைன்னு சொன்னாக்கா இத்தனை வருஷம் கொடுத்துக்கிட்டு தானே இருந்தாங்க, இந்த வருஷம் ஏன் கொடுக்கல? அர்த்தம் என்ன கொடுக்காததுக்கு அர்த்தம் என்ன? அது கொடுத்தா தானே அங்கே பொங்க விடலாம். வெறும் அரிசியை சீனி இது சீனி கொடுத்தா அங்கே பொங்க விட்டுற முடியுமா? வேற ஒரு வருமானமும் கிடையாது. வருமானம் போயிட்டு வயலை இழந்துட்டு ஒரு நிவாரணம் கூட கொடுக்கல. அந்த 1000 ரூபா கொடுக்க கொடுங்க.
வேலையும் கொடுக்க மாட்டேங்குவா. நான் எங்கே இருந்து சம்பாரிச்சு நான் சாப்பிட முடியல, என்னால் நடக்க விட முடியல, அப்படி கிடக்குறோம். எங்களுக்கு 1000 ரூபா கொடுக்கணும் கண்டிஷனாக. அதுவும் இல்லைனாக்கா அப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
மழை காலத்தில் அவங்கவுங்க வீடு இடிஞ்சு வீழ்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இது பண்ணாங்க. கொடுத்தா நல்லா இருக்கும். ஓட்டு போட்ட உடனே ஒரு பதில் வருது, ஓட்டு போட்ட இல்லாத போது ஒரு பதில் வருது.
இப்போ அந்த 1000 ரூபாய் இல்லைன்றது எப்படி இருக்கு? நீங்க இப்போ
இல்லை, மளிகை
குடு
அறிவிப்புல 1000 ரூபாய் இல்லைன்றது எப்படி இருக்கு?
கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு மளிகை சாமான், ஒரு மிளகா அரைக்க முடியல. பசங்களை எங்கேயாச்சும் வெளியே கூட்டின்னு போக காசு இல்லை. கஷ்டமாக தான் இருக்குது.
எப்பயுமே முதலமைச்சர் வந்தா தருவோம்னு சொல்லுவாரு. இப்போ இந்த வாட்டி தராம இருக்குது. இப்போ அவர்கிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? கோரிக்கை என்ன இருக்கு?
தரணுன்றாங்க.
ஏன் தர சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
சரி, ஓகே.
வரும்போது எல்லாம் தரேன்னு தானே சொன்னாங்க. இப்போ தரலன்னு எல்லாம் கட் பண்ணால் என்ன அர்த்தம் அது?
இப்போ முறையாக அவங்களுக்கு என்ன சேரணுமோ அது கொடுத்துருங்க, கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா கொடுத்தா தான் அவங்க எதிர்பார்த்துருக்குறாங்க. அதை அது கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா நிறுத்திட்டாங்கன்னா கஷ்டமாயிடுமே இல்லையா அப்படின்னு சொல்கிறோம்.
இல்லை, இப்போ 1000 ரூபாய் இல்லைன்றது எப்படி பாக்குறீங்க?
1000 ரூபாய் இல்லைன்னா இப்போ நமக்கு ஒரு செலவுக்கு அந்த 1000 ரூபாய் இல்லாத போயிடுது. அது ரொம்ப வருத்தம் தான்.
நாங்கள்லாம் ரொம்ப ஏழ்மையானவங்க. அந்த 1000 ரூபா காசு பொங்கலுக்கு வந்துச்சுன்னா ஏதோ காய்கறி வாங்குவோம், பருப்பு வாங்குவோம். அந்த 1000 ரூபா காசு இன்னும் கொடுக்கல. மகளிர் காசும் எனக்கு 1000 ரூபா வரல. ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்கோம்.
அந்த 1000 ரூபா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
1000 ரூபா இருந்துச்சுன்னா அரிசி வாங்குவோம், காய்கறி வாங்குவோம், பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுப்போம், ஏதோ ஒரு வேலையை பண்ணுவோம் நாங்கள்.
எல்லா ஒரு வசதியும் இல்லை. நாங்கள் வசதி இல்லாதவங்க. 1000 ரூபா கொடுத்தாலும் பொங்கலுக்கு நாங்கள் பொங்கல் சீர் வாங்குவோம், கொள்ளுவோம், பொங்கல் வைப்போம், ஏதோ காய்கறி வாங்குவோம், பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்போம். ரொம்ப வசதி இல்லாத ஊர், பட்டிக்காடு நாங்கள். அதனால் வந்ததை எல்லா ஊர்லேயும் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இப்போ எங்களுக்கு கொடுக்காம இருக்காங்க. அதை சரி பண்ணி கொடுக்கணும், கொடுக்குற மாதிரி பாருங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.